அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, 26/1/2024 அன்று, அதாவது இன்று குடியரசு தின விழா, 74ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை நம்ம என்ன செய்ய போகிறோம், கொண்டாட போகிறோம். பொதுவாக இது மாதிரியான விழாக்களை கொண்டாடக்கூடிய நிறையா மக்களை பார்த்தீங்கன்னா ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிற காரணமே அவங்களுக்கு தெரியாது. ஊரே கொண்டாடுது, நாடே கொண்டாடுது, நம்மளும் சேர்ந்து கொண்டாடிடுவோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் பெரும்பாலானவர்கள் வந்து இது மாதிரியான விழாக்களில் வந்து பங்கெடுப்பாங்க, சந்தோஷத்தை வெளிப்படுத்துவாங்க. முதல்ல இந்த குடியரசு தின விழானா என்ன, இதை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ நம்ம நாடு வந்து அந்த வெள்ளையனுடைய ஆட்சி கீழே அடிமைப்பட்டிருந்தது. 1947ஆம் ஆண்டு தான் நாம் என்ன செய்கிறோம், அந்த வெள்ளையனை அடித்து விரட்டி சுதந்திரம் அடையிறோம் 1947ஆம் ஆண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1950 வருஷம் வரைக்கும் வெள்ளையனுடைய சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வெள்ளையனை அடித்து 1947லேயே நம்ம விரட்டியாச்சு. அதுக்கப்புறம் 1950 வரைக்கும் நம்ம நாட்டில் வந்து எந்த சட்டத்தை அமுல்படுத்திட்டு இருந்தாங்க என்றால், வெள்ளையன் உருவாக்கி வச்ச சட்டத்தை தான் அமுல்படுத்திட்டு இருந்தாங்க. அது குற்றவியல் சட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வெள்ளையன் உருவாக்கி வச்சிருப்பான்ல அந்த சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்திட்டு இருந்தாங்க 1950 வரைக்கும். அதாவது 3 வருஷம். ஏன் அந்த 3 வருஷம் இவங்களுக்கு தேவைப்படுதுன்னு கேட்டால், இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை எழுதணும்ல. அரசியல் சாசனத்தை எழுதுறதுங்கிறது வந்து 4 நாளில் எழுத முடியாதுல்ல, 4 பேர் சேர்ந்து எழுதக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு நாட்டை நம்ம எப்படி வந்து இயக்கிறது, குடிமக்களுக்கான உரிமை என்ன, அதிகாரிகளுக்கான உரிமை என்ன, ஆளக்கூடியவர்களுக்கு உண்டான உரிமை என்ன, இந்த நாட்டில் எதெல்லாம் தப்பு, எதெல்லாம் வந்து தேச துரோகம், இப்படி பலவிதமான சட்டங்கள் எழுத வேண்டிய ஒரு சூழல் இருந்த காரணத்தினால அதற்கு பலவிதமான அறிஞர்கள், அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், இந்த அம்பேத்கர்னால நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அப்போ இவர்களையெல்லாம் ஒரு குழுவாக போட்டு அவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா அரசியல் சாசனத்தை எழுத சொல்கிறாங்க. அப்படி அவர்கள் எழுதி முடிப்பதற்கு 3 வருடம் ஆகிறது. அந்த 3 வருடத்துல தான் வெள்ளைக்காரன் எழுதி வச்ச சட்டத்தையே நம்ம நடைமுறைப்படுத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவர்கள் எழுதி வைத்ததற்கு பிறகுதான் என்ன செய்யறோம், நம்ம அரசியல் சாசனத்தை வந்து நடைமுறைப்படுத்துகிறோம். இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்துகிறோம். அப்படி நடைமுறைப்படுத்தினது 1950லேருந்து ஆரம்பிக்குது. அதுதான் குடியரசு தின விழாங்கிறது. நம்ம குடியரசு குடியரசுன்னு சொல்கிறோம்ல, இப்போ 74ஆம் ஆண்டு குடியரசு அப்படின்னு நம்ம சொல்வதாக இருந்தால் இந்த அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டு 74 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதா இந்த குடியரசனுடைய அர்த்தம். சுதந்திர தினம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து என்னன்னா நம்ம வெள்ளையனை அடித்து விரட்டினது, அதாவது 1947. சுதந்திர தினங்கிறது வேற, குடியரசு தினங்கிறது வேற. விளங்குதுங்களா? இது முதலாவது விஷயம்.
ரெண்டாவது என்னன்னா, இப்போ வந்து குடியரசுன்னா என்னங்கிறத நம்ம விளங்கணும்ல. குடியரசுன்னு சொன்னா குடிமக்கள் இருக்காங்களா, நாட்டு மக்கள், அந்த நாட்டு மக்களுக்கான அரசு, அதாவது இந்தியாவை ஆளக்கூடிய அரசாங்கம், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அது அந்த குடிமக்களுக்கான அரசாங்கமாகத்தான் செயல்படும். அப்படின்னு என்ன அர்த்தம்? குடிமக்களுக்கு எதெல்லாம் தேவையாக இருக்கிறதோ அதுல கவனம் செலுத்தக்கூடியவர்களாக அந்த அரசாங்கத்தினர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி குடிமக்களுக்கு வந்து இதெல்லாம் தீங்கு தரும் அப்படின்னு என்று இருக்குமேயானால் அதையெல்லாம் தடுக்கக்கூடிய அரசாங்கமாக, சொல்லப்போனா மக்கள் நலனை கருத்தில் கொண்டது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் குடியரசுங்கிறது. மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய அரசாங்கம் அப்படிங்கிறது தான் குடியரசனுடைய யதார்த்தமான உள்ளர்த்தம். இப்ப அப்படி இருக்குதா இல்லையான்னு நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சிந்திச்சாவே என்ன தெரியும், இது வந்து குடியரசாகத்தான் நம்ம நாட்டில் உண்டான அரசு இருக்குதா அல்லது வேற மாதிரி இருக்குதாங்கிறத நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே சிந்திச்சு பார்த்தீங்கன்னா என்ன தெரியும் உங்களுக்கு. ஆனால் ஒரு விஷயம், இது குடியரசா இருக்குதா இல்லையாங்கிறது அது ஒரு பக்கம், குடிகார மக்களை உருவாக்கக்கூடிய அரசா இருக்குதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது உலகத்துல பெரும்பாலான அரசுகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்ப இவங்க ஒரு பக்கத்துல 74 வருடத்தினுடைய அந்த குடியரசை வந்து சிறப்பாக கொண்டாடுறதா சொல்றாங்க. ஆனா அவர்கள் குடியரசாக தான் செயல்படுறாங்களா? அதாவது குடிமக்களுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய அரசாங்கமாகத்தான் இவர்கள் இருக்கிறார்களா? அப்படி இருந்தால் இப்ப மதுபானத்தை வந்து ஒரு அரசாங்கமே விற்பனை பண்ணுமா? அரசாங்கம்னு சொன்னா மக்களுடைய நலனில் கருத்தில் கொண்டு செயல்படுறதான அரசாங்கம். மதுபானங்கிறது வந்து மனிதனுக்கு தீங்கு தரக்கூடியதுங்கிறது ஆய்வுல கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இல்லை, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். டெய்லி ரோட்ல போகும்போது என்ன செய்யறோம்? ஓடையில படுத்து கிடக்கிறத பார்க்குறோம், ஜட்டி இல்லாமல் படுத்து கிடக்கிறத பார்க்குறோம். அப்போ அதனால எத்தனையோ விதமான விபத்துகள் இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி மதுபானத்தை அருந்திக்கிட்டு வாகனத்தை ஓட்டிட்டு இருக்கிறோம். அதனால தான் நிறைய விபத்துகள் எல்லாம் ஏற்படுகிறது. அப்போ பல பக்க சண்டைகள் ஏற்படுவதற்கு அதெல்லாம் மூல காரணமாக இருக்கிறது. இது எல்லாமே அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதா? தெரியத்தானே செய்யும். தெரிஞ்சனால தானே அந்த மதுபான அட்டையில குடி என்பது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு அவன் தானே அச்சடிச்சிருக்கிறான். மது என்பது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு எழுதியிருக்கிறாங்களா இல்லையா? அப்ப அவங்களுக்கும் தெளிவா தெரியுது, மதுபானங்கிறது நாட்டுக்கும் கேடு, அவன் வீட்டுக்கும் கேடு. வீட்டுக்கு கேடு அப்படின்னு சொன்னாவது விட்டுறலாம், நாட்டுக்கும் கேடுன்னு சிக்குவேனா அதானே அவன் அச்சடிக்கிறான். அப்ப இது மாதிரியான இந்த போதைப் பொருள் எல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். அப்ப இதையெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் வந்து அனுமதிக்குதுன்னு சொன்னா, இவங்க இந்த 74ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை கொண்டாடுறதுல என்ன புண்ணியம் இருக்குதுங்கிற. சும்மா சொல்றோம் குடியரசு தின விழாங்கிறது ரொம்ப மகிழ்வானது அப்படி இப்படின்னு நம்ம சொல்றோமே தவிர, அதனுடைய தகுதியை ஆட்சியாளர்கள் பெற்றிருக்கிறார்களா?
இல்லையில. அப்ப நீங்க எப்படி இந்த குடியரசு தின விழாவுக்கு சொந்தக்காரர்களாக மாறுவீங்க? நம்ம எல்லாருமே வந்து குடியரசு தின விழாவை கொண்டாடணும்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனா ஆட்சியாளர்கள் எப்படி தான் இருக்கிறாங்க? மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய எந்த ஒன்னையுமே என்ன செய்யறது இல்லை, கண்டுகொள்றதே கிடையாது. அது வந்து அவங்களுடைய உரிமை, இது இவர்களுடைய உரிமை. அதனாலதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒழுக்கக்கேடுகள் என்பது தலைவிரிச்சாடுதான் இல்லையா? ஒரு காலத்துல ஒழுக்கக்கேடுக்கு வந்து உதாரணமாக அமெரிக்காவை சொல்லுவாங்க, மேலை நாடுகளை சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்தியா எப்படி இருக்குது? இந்தியாவிலேயே ஒழுக்கக்கேடுங்கிறது வந்து ரொம்ப தரேட்டில் இருக்கா இல்லையா? இன்றைக்கு சமூக வலைதளம் நம்ம பார்க்குறோமா இல்லையா? சமூக வலைதளங்கள்ல பெண்களுடைய பதிவுகளெல்லாம் நீங்கள் போய் ரீல்ஸு வீடியோக்களெல்லாம் பார்க்குறீங்கல்ல, அப்போ அதில் 90% விபச்சாரிகள் தான். விபச்சாரிகள் தான் என்ன செய்கிறாங்க, அதான் மக்களை கெடுக்கிற மாதிரி, சின்ன பிள்ளைகளெல்லாம் கெடுக்கிற மாதிரி நீங்கள் அந்த இதெல்லாம் பார்க்குறீங்கல்ல, ஒரு 10% தான் குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அது வந்து அந்த கணவனுடைய கண்காணிப்பு இல்லாத காரணத்தினால, வீட்டில் கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால தருதலைகளாக இருக்கக்கூடியவர்கள். மீதி 90% பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விபச்சாரிகள் தான். இது வந்து அரசாங்கத்துக்கு தெரியுமா இல்லையா? அப்போ இந்த மாதிரி அதாவது குற்றங்கள் பெருகி போச்சு, அது பெருகி போச்சு, அப்படி செஞ்சீங்கன்னா இப்படி தண்டிச்சிருவோம், இப்படி செஞ்சீங்கன்னா அப்படி தண்டிச்சிருவோம், அப்படியெல்லாம் வந்து சட்டம் போடக்கூடிய இவர்கள் குற்றங்கள் பெருகுவதற்கு இதெல்லாம் தானே மூல காரணம் அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் ஒரு அரசாங்கம் நினைச்சா இதெல்லாம் தடுக்க முடியுமா முடியாதா? தனி மனுஷனுக்கு தடுக்க முடியாது. நம்ம இப்படி விரக்தியை தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு அரசு நினைத்தால் இதை வந்து ஒரு நொடியில தடுக்க முடியுமா, தடுக்க முடியாதா? இன்றைக்கு எத்தனையோ அரபு நாடுகள்ல இதுக்கெல்லாம் தடை இருக்கத்தானே செய்யுது. அப்ப இவர்கள் நினைத்தால் தடுக்க முடியுமா முடியாதா? இவங்க வந்து அந்த குடியரசு தானே, இவங்க ஏன் தடுக்கல? அவர்களே முதல்ல இது குடியரசு தின விழாவை வந்து மன ஆத்ம ரீதியாக என்ன செய்யல, அவங்க கொண்டாடலை. சும்மா ஒரு சடங்கு மாதிரி அவங்களும் கொண்டாடுறாங்களே தவிர, நாம வந்து குடியரசுன்னு சொல்றோம், மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய போதைப் பொருட்களுக்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அனுமதி கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விபச்சார விடுதிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவில் பல இடங்கள்ல விபச்சார விடுதிகளுக்கு இந்த நாய்க்கு லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறானா இல்லையா? அப்ப இதையெல்லாம் வந்து அரசாங்கம் செய்துவிட்டு குடியரசு தின விழான்னு கொண்டாடுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அதை நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அதனாலதான் உங்கள்கிட்ட சொன்னேன், இது வந்து குடியரசாக இருக்குதா அல்லது வந்து வேற மாதிரி இருக்குதாங்கிறத நீங்களே சிந்திச்சுக்குங்கிறத. இது முதலாவது விஷயம், ஒரு படிப்பினை விஷயம் இது. ரெண்டாவது வந்து முஸ்லீம்கள் அப்படிங்கிற பார்வையில வந்து அவர்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய ஆன்மீகம் வந்து அவர்களுடைய வணக்க வழிபாடோட முடிஞ்சு போச்சு. ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வந்து எல்லா விஷயத்திலையும் தலையிடத்தானே செய்யும். இதை செய்யி, இதை செய்யாத, அது கூடும், இது கூடாது, அப்படி எல்லா விஷயம் அதெல்லாம் ஒரு வாழ்வியல் நெறியாக இஸ்லாம் இருக்கிற காரணத்தினால முஸ்லீம்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கும். என்ன சந்தேகம்? உதாரணமாக இப்போ வந்து இப்போ சுதந்திர தின விழான்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், அன்னைக்கு என்ன செய்வாங்க, அப்படி கொடி ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றவெல்லாம் செய்யறாங்க, அப்படிலாம் பண்ணத்தானே செய்கிறாங்க. இப்போ முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம கொடி ஏற்றலாமா இப்போ நாம ஏற்றாமல் இருந்தால் கூட பள்ளிக்கூடங்களில் ஏற்றத்தானே செய்கிறாங்க. அதே மாதிரி கம்பெனிகள் இருந்தால் கம்பெனிகளில் ஏற்றத்தான் செய்கிறாங்க. ஏன் பள்ளிவாசலில் கூட ஏற்றத்தானே செய்கிறாங்க, இயக்கங்கள் சார்பாகவும் ஏற்றத்தானே செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி செய்யறதுக்கு வந்து மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி என்ன இருக்குதுன்னா முஸ்லீம்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது. சில பேர் வந்து அதை கேட்டு இருக்கிறாங்க பெண்களுடைய தரப்புல. முதல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். மறுமையினுடைய நன்மையை நாடி இஸ்லாம்ங்கிற பேர்ல நம்ம ஒரு காரியத்தை செய்தோம் என்று சொன்னால் அது அல்லாவோ அல்லாஹ்வுடைய திருத்தூதரா நம்மளுக்கு சொல்லியிருக்கணும். ஏன் மறுமையினுடைய நன்மையை நாடி நம்ம செய்யறதுனால அல்லாஹ் சொன்னாதான் செய்யணும். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருந்தாதான் செய்யணும். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது, அது மறுமை நன்மையை நாடி யாரும் செய்யறது இல்லை. அந்த ஊர்ல உள்ள வழக்கமா இருக்கும், அந்த நாட்டில் உள்ள கலாச்சாரமா இருக்கும், அது இப்படியெல்லாம் பல பழக்க வழக்கங்கள் இருக்கத்தானே செய்யுது. அந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீம் என்னத்தை பார்க்கணும்னா அதில் கொண்டு வந்து மார்க்கத்தை ஜாயின் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காரியம் மூட நம்பிக்கை கலந்ததாக இருக்கிறதா, அறிவுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறதாங்கிறத யோசிச்சு பார்த்து இது ரெண்டுக்கும் எதிராக இல்லைன்னு சொன்னா அதை நம்ம செய்யறதுல மார்க்கத்தில் என்ன இல்லை, தப்பு கிடையாது. ஏன் அது நம்ம மார்க்க போர்வையில நம்ம அதை செய்யலையில, நடைமுறைங்கிற விஷயத்துல தான் நம்ம அதை செய்யறோம். நடைமுறையில செய்யக்கூடிய நேரத்துல மார்க் என்ன அளவோடு சொல்லுது, மடமையில தலையிடக்கூடாது அப்படின்னு நல்லாவே குரான்லையும் சொல்லத்தானே செய்யறான். மடமை விஷயங்கள், இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் அதெல்லாம் ஒரு முஸ்லீம்கிட்ட இருக்கக்கூடாது. அப்ப அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இப்ப இந்த கொடி ஏத்துறாங்கல்ல, கொடி ஏத்துறதை நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து ரெண்டு வகை இருக்கிறது. ஒண்ணு என்னன்னா, இப்ப இத்தனை வருஷம் ஆயிருச்சு அப்படிங்கிறத ஒரு நினைவு கூறுவதற்காக, அந்த வரலாறை நினைவு கூறுவதற்காக வேண்டி என்ன செய்யறது, அந்த கொடியேத்துறதுங்கிறது வந்து வரலாறை நினைவு கூறுவதற்கு தான். இப்ப இந்த மாதிரியான அடிப்படையில வந்து ஒரு பள்ளிவாசல் ஜமாத்துகள் வந்து என்ன செஞ்சாங்க, வெளியிருந்து ஏத்துனாங்கன்னு வைங்களேன், அதில் ஒரு பள்ளிக்கூடத்துல ஏத்துனாங்கன்னு வைங்களேன், அதுல போய் நம்ம நிற்கிறது, அதை நம்ம பார்க்கறதெல்லாம் குற்றமெல்லாம் கிடையாது. ஏன் அது உண்மையிலேயே அதுதானே. இப்போ 74 வருஷம் ஆச்சுல்ல குடியரசு தினம் அப்படிங்கிறது வந்து 74 வருஷம் ஆச்சுல்ல, அதை நினைவூறக்கூடிய ஒன்றுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, அதை செய்யறாங்க. அந்த அடிப்படையில் நம்ம செய்யலாமான்னு கேட்டா அப்படி செய்யலாம். அதே நேரம் இப்ப அந்த கொடிக்கு தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில கொடியை வந்து புனிதமாக கருதுறது இருக்குது பாத்தீங்களா, அது இஸ்லாத்துல கிடையாது. அது ஒரு துணி தானே அது. ஏன்னா வந்து இந்திய அரசாங்கம் வந்து அதுக்கு சட்டமெல்லாம் போட்டிருக்குது. இப்போ அந்த சுதந்திர கொடி இருக்கு பார்த்தீங்களா, சுதந்திர கொடியை நீங்கள் வந்து அந்த சுதந்திர கொடியை ஏற்றக்கூடிய நேரத்தில் அந்த சுதந்திர கொடி அழுக்கா இருக்கக்கூடாது அப்படிங்கிற சட்டம் போட்டிருக்கிறது. அதே மாதிரி சுதந்திர கொடி என்ன செய்யக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடிய மேஜை இருக்கு பார்த்தீங்களா, அதில் விரிக்கக்கூடாதுன்னு போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சுதந்திர கொடியை வந்து கசக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம மோடி மூஞ்சியே துடைப்பார் யாரு, நம்ம பாரத பிரதமர். அப்படிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? மக்களுக்கு போடக்கூடிய சட்டம். அப்போ மக்களுக்கு இதை செய்யாத அதை செய்யாத அப்படியெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் அது ஒரு துணி, அவ்வளோதான். அடையாளத்துக்கு நம்ம ஏத்துறோமே தவிர அதுக்காக வேண்டி அந்த துணியை போட்டு அவ்வளோ கண்ணியம் பண்ணி அந்த துணியை எடுத்து தனியாக அப்படி முத்தம் கொடுக்கறது, அதே மாதிரி துணியை பார்த்துக்கிட்டு இப்படி சல்யூட் அடிக்கிறது இருக்கா இல்லையா? சல்யூட் அடிக்கிறது அந்த துணிக்கு என்ன விளங்க போகுது?
சல்யூட் அடிக்கிறாங்களா இல்லையா? இதனால அந்த துணிக்கு என்ன விளங்க போகுதுங்கிற இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நாம வந்து ஈடுபடக்கூடாது, ஒரு முஸ்லீம் ஈடுபடக்கூடாது. அதே நேரம் கொடியேற்றுறீங்களா, சரி சுதந்திர தினம் கிடச்சி இத்தனை நாள் ஆச்சுங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் ஒரு வழிமுறையாக இந்த நாட்டில் வச்சிருக்கிறீங்க, அதை நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதை செய்யலாம். ஏன் இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி ஆண்டுன்னு நம்ம சொல்கிறோம்ல, ஹிஜ்ரி ஆண்டுன்னா என்னது? இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிமுறைப்படுத்திட்டு போனாங்க ஹிஜ்ரி ஆண்டுங்கிறது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி தான் ஹிஜ்ரி அப்படிங்கிற ஆண்டு என்ன செய்யுதுன்னா உருவாக்கப்படுகிறது. அப்போ நம்ம அதை வருஷம் வருஷம் நம்ம என்ன செய்யறோம், நம்மளும் அந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய வரலாறு மக்களுக்கு எடுத்து சொல்லத்தானே செய்கிறோம். சஹாபாக்கள் செய்த தியாகம், சஹாபாக்கள் செய்த அந்த அந்த பணிகள் எல்லாம் இருக்குல்ல, மார்க்க பணிகள், அதையெல்லாம் வந்து அந்த ஹிஜ்ரி ஆண்டு பிறப்பு அப்படின்னு சொல்றாங்களே, இஸ்லாமிய வருட பிறப்புன்னு சொல்றாங்களே, ஹிஜ்ரி பிறப்பு. அப்போ அதை நம்ம சொல்லத்தானே செய்கிறோம். அது வந்து மார்க்கமே இப்படி சொல்லியிருக்குதுங்கிறக்காக நம்ம சொல்லலை, சஹாபாக்களுடைய அந்த வரலாறை நம்ம என்ன செய்யறோம், நினைவுபடுத்துறோம். அந்த அடிப்படையில் இதெல்லாம் வந்து ஒரு வளமையாக இவர்கள் செய்வார்களேயானால் வளமையில் செய்வதில் குற்றமில்லை. அதே நேரம் அதில் மூட நம்பிக்கை இருக்குதா, அதில் வந்து நம்முடைய சிந்தனைக்கு எதிரான விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம பார்க்கணும். சில பேர் வந்து அங்கே கொடுக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிடலாமா, இப்படி சும்மா தேவையில்லாமல் இந்த கேள்வியெல்லாம் கேட்டே இருப்பாங்க. சுதந்திர தின விழாவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பண்டங்களை சாப்பிடலாமா, அதே மாதிரி குடியரசு தின விழாவுக்கு கொடுக்கக்கூடிய பண்டங்களை சாப்பிடலாம், இப்படியெல்லாம். அதாவது சாப்பாட்டுக்குன்னு சொல்லி மார்க்கத்தில் ஒரு அளவுகோல் தான் இருக்குது. என்ன அளவுகோல்? அதாவது மார்க்கத்தினுடைய அளவுகோல் என்னன்னு கேட்டால், பூஜை செய்யப்பட்ட பொருட்கள் சாப்பிடக்கூடாது. பூஜிக்கப்பட்ட பொருள் இருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா சாப்பாடு வந்து அல்லாஹ் வந்து இது ஹலாலு இது ஹராம்னு தனியாக பிரிச்சுட்டான். இப்போ ஹலாலையே ஒரு விஷயத்துக்கு அவர்கள் பயன்படுத்தினாலும் அது வந்து பூஜிக்கப்பட்ட பொருளாக அவங்க கொடுக்குறாங்களா, அப்போ நம்ம சாப்பிடக்கூடாது. பூஜிக்கப்படாத பொருளாக அவர்கள் கொடுப்பார்கள் என்று சொன்னால் அந்த விஷயத்துல மார்க்கத்துல வந்து இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்ற ஒரு உத்தரவில்லாத பட்சத்தில், அது உலகத்தினுடைய நடைமுறையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதையெல்லாம் நம்ம சாப்பிட்றதுலையோ அதை அடுத்த ஆளுக்கு நம்ம கொடுக்கறதுலையோ அதுல எல்லாம் என்ன செய்யாது, மார்க்கம் தலையிடவெல்லாம் செய்யாது. அதனால இதெல்லாம் நம்மளா தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடியதுதான், விளங்குதுங்களா? இதை நம்ம புரிந்து கொள்ளணும். இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ நம்ம வந்து சுதந்திர கொடியெல்லாம் ஏற்றுறோம், குடியரசு தின விழாவுக்கெல்லாம் என்ன செய்கிறோம், நாங்களும் அதை பண்ணுறோம், நாங்களும் இதை பண்ணுறோம்னால நம்ம காட்டுறோம். ஆனால் நம்ம என்னதான் வருஷ வருஷம் நம்ம குடியரசு நாங்களும் வந்து நாட்டுக்கு பாடுபட்டோம், அதை பண்ண இதை பண்ணோம்னு சொல்லி நம்மளும் கொடியேற்றி காமிச்சாலும் இந்தியாவில் நம்மளை அவங்க அப்படி பார்க்கறதே கிடையாது. முஸ்லீமுன்னு சொன்னாவே அவன் வந்து என்ன செய்யறான், அவன் என்னமோ அந்நிய நாட்டுக்கார மாதிரியும், முஸ்லீம்கள்னு சொன்னா அவன் மனிதநேயத்துக்கு எதிரான மாதிரியும் இப்படி தான் சித்தரிச்சுக்கிட்டே இருக்கிறான். நாம சும்மா இல்லை நம்மளும் தான் தியாகம் பண்ணியிருக்கோம், அப்படி பண்ணியிருக்கோம், இப்படி உண்மைதான் அது. ஆனால் அது மக்கள்கிட்ட வந்து நாம எந்த நோக்கத்துக்காக வேண்டி செய்கிறோமோ அந்த நோக்கம் வந்து மக்கள்கிட்ட என்ன இல்லை, அந்த பார்வை நம்ம மேலே கிடையாது. அவங்க எப்போ பார்த்தாலும் முஸ்லீம்களை என்ன செய்கிறாங்கன்னா அந்த தவறான எண்ணத்துல தான் என்ன செய்கிறாங்க, இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அதனால ஒரு உபயோகம் இல்லைங்கிறான். மார்க்கது பார்வையிலையும் உங்களுக்கு இந்த பதிலை சொல்லியாச்சு, நடைமுறையிலையும் எப்படி இருந்தால் செய்யலாம், எப்படி இருந்தால் நாம் அதை நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கமும் சொல்லியாச்சு. இது சம்பந்தமான செய்திகளை பிற மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்க. நன்றி.